மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
ஐந்தாவதாக கொடுத்தல் குறித்து சொல்லும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அப்ப பாடம் என்ன? கொடுத்தல் அளவுக்கு தக்க அறுவடையை தரும். கொடுத்தல் அளவுக்கு தக்க அறுவடையை தரும். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? அளக்கப்படும். கொஞ்சமா விதைச்சா கொஞ்சமா அறுவடை கிடைக்கும், நிறைய விதைச்சா நிறைய அறுவடை கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமா கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அதிகமான அறுவடை என்ன செய்யும்? உண்டாகும். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான பாடத்தை சொல்ல போறேன், கவனிங்க. ஆண்டவர் லிட்ரல் மெஷர்னால அளக்கிறது கிடையாது, நம்முடைய மைண்டுடைய மெஷர்ல தான் ஆண்டவர் அளக்கிறாரு. நம்ம எழுத்தின்படி எவ்வளவு காசு கொடுத்தோம் அந்த தொகையை குறித்து ஆண்டவர் அளந்து அதுக்கு பதில் செய்கிறது கிடையாது. அந்த தொகைக்கு பதிலா நம்முடைய உள்ளம், உள்ளத்துக்குள்ள அந்த கொடுக்கணும்னு உள்ள அந்த வேகத்தின் தொகை எவ்வளவு, அந்த தொகையை தான் ஆண்டவர் கணக்கு போடுறார். எடுத்துக்காட்டு, ஏழை விதவை ரெண்டு காசு போட்டாள். அன்னைக்கு பரிசேயர்கள் பெரிய ஐஸ்வர்யவான்கள், சாக்கு மூட மூடையா கொண்டு காணிக்கை செலுத்திட்டே இருந்தாங்க. ஆனா கர்த்தர் இந்த ஏழை விதவை போட்ட ரெண்டு காசை பாராட்டி அவர் எடுத்து சொன்னார். காரணம் என்னன்னா, எண்ணிக்கையில பார்த்தா இவ போட்ட ரெண்டு காசு கணக்குல கூட சில சமயம் ஏத்த மாட்டாங்க இந்த காலத்துல எல்லாம். ரெண்டு காசு போட்டா விட்டுருவாங்க. ஆனா கர்த்தருடைய கணக்குல அதுதான் பெரியது. ஹல்லேலூயா. இவள் தன்னிடத்தில் இருந்தது எல்லாம் போட்டு விட்டாளே. அப்ப பெர்சன்டேஜ் எத்தனை சொல்லுங்க? நூறு சதமானம். அன்னைக்கு அவளுக்கு கையில இருந்ததே அவ்வளவுதான். கையில இருந்தது அவ்வளத்தையும் என்ன செய்தாச்சுங்க? போட்டாச்சு. நூறு சதமானம் போட்டிருக்கிறா. எண்ணிக்கையில ரெண்டே காசு தான். அதல்ல விஷயம். கர்த்தர் ரெண்டு காசா, பத்து ரூபாயா, ஐம்பது ரூபாயா, ஐநூறா, ஆயிரமா, ஐயாயிரமா என்று எண்ணிக்கையை பார்க்கிற தெய்வம் அல்ல. உன் உள்ளத்தில் எந்த அளவோடு நீ போட்டிருக்கிறாய். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப எனக்கு இருக்கிறது கொஞ்சம், அதுல நான் இவ்வளவு போடுறேன். ஆண்டவர் பார்க்கிறாரு, இவனுக்கு இருக்கிறதே இவ்வளவு, அதுல வந்து ஐம்பது சதமானத்தை கொண்டு வந்துட்டானே, பத்து சதமானத்தை கொண்டு வந்துட்டானே, ஆனா இன்னொரு ஆளு பெரிய தொகையை கொண்டு போடுறாரு. நம்ம பாப்போம், ஆகா இவர் தான் பயங்கரமா போடுறாரு. ஆண்டவர் பாப்பாரு, இவன் புள்ளி ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்ட் தான் போட்டிருக்கான். ஏன்னா அவனுக்கு நான் அவ்வளவு கொடுத்திருக்கேன், ஆனா இவன் போட்ட தொகை எவ்வளவுதான் வருது, இப்போ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒண்ணுதான் வருது. அப்படிதான் ஆண்டவர் கணக்கு பார்ப்பாரு. அல்லேலூயா. உள்ளத்துல இருக்குது பாருங்க, கஞ்சத்தனமா பிசினித்தனமா போடுறத ஆண்டவர் பாக்குறாரு, உள்ளம் திறந்து போடுறதே ஆண்டவர் என்ன செய்கிறாரு, பாக்குறாரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் ஒரு தடவை, ஒரு வெளிநாட்டு கதை, நான் நம்ம நாட்டுக்கு சாயல்ல சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தர் திடீர்னு என்ன பண்ணாரா, காணிக்கை இது வந்துச்சு, இந்த காணிக்கை எடுத்து பிடிக்க வருவாங்கல்ல, ஒரு இது மாதிரி பை மாதிரி. காணிக்கை பை வந்த உடனே டக்குன்னு எடுத்தாரு. இவருடைய ஐடியா என்னன்னா, ஒரு ரூபா துட்டை போடணும். திடீர்னு ஒரு ரூபா துட்டு பதில் நூறு ரூபா துட்டை தூக்கி போட்டார். போடும் போதும் பாட்டார், கையில இருந்து ஸ்லிப்பாகி போகும்போது இது என்ன துட்டு போகுது காணிக்கைக்கு, நூறு ரூபா துட்டு போகுது. உடனே போடும் போதே அதை பிடிக்க பார்த்தாரு, முடியல, உள்ள போயிடுச்சு. டீக்கன் சொன்னாரு, ஐயா அதை எடுக்கணும் திரும்ப அப்படின்னார். அவர் சொன்னார், அந்த வேலையே நடக்காது, காணிக்கப்பட்டி இதுக்குள்ள நீ என்ன செய்ய முடியாது, கைய போட முடியாது, போட்டது போட்டதுதான் சொன்னார். உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆச்சு. அப்புறம் சொன்னார், சரி சரி, அப்போ ஆண்டவர் எனக்கு நூறு ரூபாய்க்கு பலன் பரலோகத்துல தருவார் அப்படின்னார். டீக்கனார் விட்டார் இல்ல, திரும்ப சொன்னாரு, நீ ஒரு ரூபா தான் போடணும்னு நினைச்சா உனக்கு ஒரு ரூபா பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அது உண்மையான வார்த்தை, புரியுதா? இவர் தவறுதலா நூறு ரூபாய் தூக்கி போட்டாரு. ஆனா இவருடைய உள்ளம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு போடணும்னு தான் சொல்லுச்சு. சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை. சில பாப்பார்கள் ஒரு ரூபாய் போடணும்னு நினைச்சிட்டு வருவார்கள். பக்கத்தில் இருக்கிறவர் பாப்பாரு, இவர் என்ன இங்கே பாக்குறாரு, இவர் பார்வைக்காக நம்ம ஒரு ஐம்பது ரூபா நோட்டு எடுத்து என்ன செய்வோம், போடுவோம். ஆனா ஆண்டவர் கணக்குல உங்களுக்கு ஒரு ரூபா தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் உள்ளத்தின் அளவை தான் கர்த்தர் என்ன செய்கிறார், பார்க்கிறாரே ஒழிய அந்த பணத்துக்கு தொகையை ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்யறது கிடையாது, பார்க்கிறது கிடையாது. அதனால ஆண்டவர் அந்தரங்கத்தை பார்க்கிறவர். மத்தேயு ஆறு நான்கிலே இயேசு சொன்னார், நீங்கள் தான தர்மம் செய்யும் பொழுது அதை எப்படி மறைவா செய்யணும். அந்த நாலாம் வசனத்துல சொன்னார், அந்தரங்கத்திலே பார்க்கிற உங்கள் பிதா உங்களுக்கு வெளியரங்கமா என்ன செய்வார், பலன் அளிப்பார். அல்லேலூயா. அவர் காணிக்கையை எங்க பார்க்கிறாராம், அந்தரங்கத்துல பார்க்கிறார். நீ கொடுக்கிற தொகையை பார்க்கல, உன் உள்ளத்தின் அந்தரங்கம் எப்படி என்ன மனசோட கொடுக்குதுன்னு சொல்லி அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. ஆறாவதாக ஸ்தோத்திரம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. இதிலே ரெண்டு குறிப்புகளை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு.
அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன்.
ஆ
உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம். முதலாவது கொடுத்தல் தன் மனதில் நியமித்தபடியே, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்க மனசுல நீங்க நியமிக்கிறது அதப்படி கொடுக்கணும். அதாவது இந்த கொடுத்தல் விஷயத்துல ஒரு குற்ற மனசாட்சியோடு வாழுவதற்கு நீங்கள் பழகக்கூடாது.
கொடுத்தல் என்கிற விஷயத்துல நிறைவா இருக்கணும், நம்ம மனசு நிறைவா இருக்கணும். சரி, தசமபாகம் அதுல நமக்கு ஒரு கூடுதல் குறைவு ஒன்றும் செய்ய முடியாது, அதை அப்படி கொடுத்துருவோம். மிஷினரி ஊழியத்துக்காக நான் இவ்வளவு கொடுக்கலான்னு நிர்ணயம் பண்ணி இருக்கிறேன், அதை கொடுங்க. சிலர் சொல்லலாம், நீங்க எல்லாம் இவ்வளவுதான் கொடுக்க முடியுமா, கொஞ்சம் கூட கொடுக்க கூடாதா அப்படி நியாயமா யாரும் கேட்க கூடாது. அது அந்த பழக்கத்தையும் சொல்லி தந்துடுறேன். ஒருத்தருமே காணிக்க கொடுக்கிற விஷயத்த தனிப்பட்ட நபர்கிட்ட போய் இவ்வளவுதான் கொடுப்பீங்களா அவ்வளவுதான் கொடுப்பீங்களான்னு நினைச்ச கூடாது, கேட்க கூடாது. அவனவன் தன் மனதில் நியமித்தபடி. ஏன்னா அவரு இன்னொரு இடத்துல காணிக்க கொடுப்பார், உங்களுக்கு தெரியாது. அவர் கொடுக்கிறது ஆண்டவருக்கும் அவருக்கு தான் தெரியும், அவர் என்னெல்லாம் செய்யறாரு எப்படி எல்லாம் செய்யறாருன்னு சொல்லி. ஆண்டவர்கிட்ட சில வாக்குகள் அவருக்கு இருக்கும், சில உறுதிப்பாடுகள் இருக்கும், அதெல்லாம் செய்வாங்க. அது அவரவர், they are free. அவங்க செய்யறதுக்கு அவங்க ஃப்ரீ. இங்கதான் செய்யணும்னு இருக்கா, இன்னொரு ஹோம்ல போய் நான் செய்வேன்னா செய்யலாம், தப்பு இல்ல. ஏய், ஃபுல் காஸ்பல்ல இருக்க சாமுவேல் இல்லத்துக்கு தான் நீ செய்யணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அது அவரவர் விருப்பம். அந்த மாதிரி இந்த காணிக்கை விஷயத்துல நம்ம பொதுவாக உற்சாகப்படுத்தலாமே ஒழிய ஒரு நாளும் தனிப்பட்ட முறையில போய் யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது, அப்படி பேசக்கூடாது. ஹல்லேலூயா. இதான் இந்த வசனமும் சொல்லுது, அவனவன் தன் தன் மனதில் நியமித்தபடி. அது அவருக்கும் கர்த்தருக்கும் உள்ளது. கூடுதல் கொடுப்பதும் குறைவு கொடுப்பதும் எல்லாம் அவர்களை பொறுத்தது. ஆமென். அப்ப நீங்க அதுல ஒரு கிளியரன்ஸா இருக்கணும். ஆனா கர்த்தர் சில சமயம் இடப்படுவார், அவர் உரிமை உள்ளவர் அல்லவா. அவர் சொல்லுவார், மகனே இது சரியில்லை, நீ இப்படி கொடு. அப்படி உள்ளத்துல ஒரு ஏவுதல் தரும் பொழுது அந்த தேவ சத்தத்துக்கு நாம கீழ்ப்படியணும். Praise the Lord. மற்றபடியும் நான் சொன்னது போல நம்ம எவ்வளவு கொடுக்கணும் கொடுக்கணும் அந்த மனசு தான் நம்மகிட்ட இருந்துட்டே இருக்கணும். கொடுப்போம் கொடுப்போம் என்று சொல்லி நிர்ணயம் பண்ணி செய்யுங்கள், நியமித்தபடியே செய்யுங்கள். So your offerings will should be willful offerings and free offerings. நீங்க கொடுக்கிற காணிக்கைகள் எல்லாம் மனமாற கொடுக்கிற காணிக்கைகளா இருக்க வேண்டும். அது மன விடுதலையோடு கொடுக்கிற காணிக்கைகளா இருக்க வேண்டும். அல்லேலூயா. மன சலிப்போடு காணிக்கை கொடுத்து பிரயோஜனம் இல்ல. அப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. எனவே அவைகளை புரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக அதே வசனத்தில் கடைசி பகுதி சொல்லுது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. கொடுக்கிறதை எப்படி கொடுக்கணுமா? உற்சாகமா கொடுக்கணும். அந்த கொடுக்கிற ஆராதனைனாலே எப்படி இருக்கணும்? சந்தோஷம் வந்துடணும். கர்த்தருக்கு கொடுக்கிறேன், ஏழைக்கு கொடுக்கிறேன், இந்த கொடுக்கிறதுனாலே ஒரு சந்தோஷம் நமக்குள்ள பொங்கி வரணும். அந்த சந்தோஷத்தை நாம காணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த ஏழைகளுக்கு உதவுவதில் வித்திட்ட ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி பிரசங்கத்தை முடிக்க விரும்புகிறேன். நான் சின்ன பையனா இருந்த பொழுது ஒரு நாள் மத்தியான வேளையிலே ஒரு வயதான தாத்தா எங்க வீடு தேடி வந்தார். அந்த தாத்தா வந்திருந்த பொழுது என்னுடைய தாயார் அவர் அவர் வந்து அம்மா சொல்லி காசு கேட்டார். இவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அவர் வயித்தை தட்டி இல்ல அப்படின்னு சொன்னார். டைமோ சாப்பாடு நேரம் தாண்டிருச்சு. அவர்கள் அவரை கூட்டு வராண்டால உட்கார வச்சு ஒரு அந்த எங்க வீட்டுல வாழை நின்னுச்சு, இந்த வாழை இலை வெட்டி அவருக்கு வாழை இலையில சாப்பாடு கொண்டு வந்தாங்க. சாப்பாடு போட்டா நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டே நிக்கிறேன். அந்த மனுஷன் போதும்னே சொல்ல மாட்டார். அப்போ சாப்பாடு போட்டுட்டே இருந்தா குவிச்சு குவிச்சு வச்சா அப்படியே நிறைய இலை நிறைய சோறு. அப்புறம் கூட்டு கொண்டு வந்தாச்சு. ஒரு கூட்டு வந்த உடனே இவர் விட்டு சாப்பிட தொடங்கியாச்சு. அடுத்த கூட்டுக்கு ஒண்ணு அவர் என்ன செய்யல, யோசிக்கல. நம்ம என்ன அந்த கூட்டு இருக்கா அந்த கூட்டு இருக்கா எந்த கூட்டை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பாத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அவருக்கு இப்ப கூட்டு கறி ஒண்ணு இல்ல. அவர் சோறு கண்டு எத்தனை நாள் ஆச்சோ தெரியல. அந்த மனுஷன் அந்த சோறை அதுல ஏதோ கிடைச்சதை தூக்கி டப்புன்னு விட்டாரு. ருசியோ ஒன்னும் பார்க்கல, இப்படி எடுத்து உள்ள போட்டாரு. நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்த்துட்டே நிக்கிறேன். ஒரு மெதுவா சாப்பிடல, அப்படியே ஒரு விரவியோ ஒன்னும் கிடையாது, எடுத்தங்க உள்ள விடுறாரு. அவ்வளவு பசி அவருக்கு. அவர் சாப்பிடதான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் சிரிச்சதை பார்த்தேன். நான் அந்த சோறை பார்த்து அந்த சாப்பாடு சோறு வச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த சோறை பார்த்து அந்த மனுஷன் சிரித்தார்ல, அது இன்னைக்கு என் கண்ணு முன்னால நிக்குது. வாழ்க்கையில ஒரு மனுஷன் சோறை பார்த்து சிரிச்சான்னா எனக்கு அன்றைக்கு தான் வாழ்க்கையில ஒரு புதிய பாடமே படிச்சேன்னா, நம்ம அது வரைக்கும் சோறு தின்னு நம்மளை அடிக்கணும் பெற்றோர். ஒவ்வொரு கூட்டுக்கறி சாப்பிடுறதுக்கு நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தணும். ஆனா அன்னைக்கு தான் பசின்னா என்ன, சோறுனா அதுக்கு மதிப்பு என்ன என்பது புரிஞ்சுது. அதுதான் என்னுடைய வாழ்க்கையில இந்த ஏழைகள் கஷ்டப்படுகிற ஜனங்கள் இவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்றதுக்கு ஒரு வித்திட்ட ஒரு அனுபவம். அதனால அன்பான பெற்றோர்களே, நாம் செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் இது போல நம்ம பழக்கணும். நாம செய்கிறது ஆண்டோடைய வசனம் சொல்லுது, வலது கை செய்து இடது கை தெரியாண்டான். ஆனா சில காரியம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரிய வைக்கணும். அப்பதான் அவங்க படிப்பாங்க, அவங்க பழகுவாங்க, கஷ்டம் என்னதுன்னு புரிஞ்சுக்குவாங்க. எனவே அன்பானவர்களை, இதை புரிந்து கொள்ளுங்கள். பால் யாங்கிச்சோ உலக பிரசித்தி பெற்ற பிரசங்கியார், அவர் தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி சாப்பாடு வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு நாள் அவருடைய ஜெப மலைக்கு அழைத்து சென்று ஃபாஸ்டிங்ல போட்டுட்டார். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பிள்ளைகள் ஃபாஸ்டிங், பசி கொடுமை தாங்க முடியல. அப்போ அந்த பசியில ரெண்டு பிள்ளைகளும் தீர்மானம் எடுத்தாங்களாம், நாங்க இனி ஒரு ஆகாரம் கூட என்ன செய்ய மாட்டோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம், நாங்க ஏழைகளுக்கு கொடுப்போம் என்று அந்த சின்ன பிள்ளைகள் தீர்மானம் எடுத்தார்களாம். பெற்றோர்களே, நாம் இந்த கல்வாரியின் தரிசனத்தை பெற்று கொடுத்தலில் வளருவதோடு கூட நம்முடைய பிள்ளைகளையும் பின் சந்ததிகளையும் கூட கொடுத்தலில் பழக்கினோம் என்றால் காலாகாலம் நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கல்வாரி நம்மை கொடுக்கும்படி அழைக்கிறது. நம்மையே கொடுப்போம் கிறிஸ்துவுக்காக, நம்மையே கொடுப்போம் ஏழைகளுக்காக.
கண்களை மூடி இப்பொழுது கர்த்தருடைய அந்த கிருபை பெருகும்படி, கொடுத்தலின் கிருபை கல்வாரியிலிருந்து நம்மை நிரப்பும்படி எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். எல்லா ஒரு சில நிமிடங்கள் சுருக்கமான நேரத்தில் ஜெபித்து திருவிருந்து ஆராதனைக்குள்ளே போக வேண்டும். ஆகவே எல்லாரும் ஒத்துழைத்து வாய் திறந்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். ஹல்லேலூயா. உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய் ஒன்ன கொடு, ஒப்பு கொடு,
உற்சாகமாய் உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு சந்தோஷமாய். இதிலே தேவன் பிரியம் வைக்கிறார், இதிலே தேவன் மகிமைப்படுகிறார், இதிலே தேவன் பிரியம் வைக்கிறார், இதிலே தேவன் படுகிறார்.
மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். இதிலே தான் மகிமை அடைகிறார். உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய் ஒன்ன கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமா.
உற்சாகமாய் கொடு சந்தோஷம்
உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமா.
உற்சாகமாய்
உன்னை கொடு, சந்தோஷமா.
கொடு சந்தோஷமா.
விசுவாசம் தானே
உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசி என்று பதறான் பதறான்.
விசுவாசம் தானே உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசி என்று
விசுவாசம் தானே விசுவாசி என்று பதறான் பதறான்.
அறிக்கை செய்திடுவோம்,
அறிக்கை செய்திடுவோம், எரிகோ பிடித்திடுவோம், செங்கடல் விலகிடும், யோர்தான் பிரிந்திடும்.
எரிகோ பிடித்திடுவோம், செங்கடல் விலகிடும், யோர்தான் பிரிந்திடும். அறிக்கை செய்திடுவோம், எரிகோ பிடித்திடுவோம், செங்கடல் விலகிடும், யோர்தான் பிரிந்திடும்.
அறிக்கை செய்திடுவோம், எரிகோ பிடித்திடும், யோர்தான் பிரிந்திடும். உடல
கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமா. உன்னை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமாய். உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாய். உன்னை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமா.
சந்தோஷம்
இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார்,
பிரியமாயிருக்கிறார், இதிலே தான் மகிமை அடைகிறார்.
மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலே தான் மகிமை அடைகிறார்.
இதிலே தான் மகிமை அடைகிறார். உடலை கொடு கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமா, உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமா,
உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமா. எல்லாரும் கண்களை மூடி இயேசுவை நோக்கி பார்ப்போம். கல்வாரி சிலுவையில் தன் உடலையும் எல்லாவற்றையும் நமக்காய் ஈந்த இரட்சகர் இயேசு நம்மை அழைக்கிறார். என் மகனே, உன்னையும் உனக்குண்டான யாவையும் எனக்காக அர்ப்பணித்து நான் விரும்புகிறபடி நீ வாழ வேண்டும். உன் கையில் நான் தரிந்திருக்கிற வருமானங்கள், சொத்துக்கள், பொருளாதாரங்கள் எல்லாவற்றையும் எனக்கு பிரியமானபடி நீ கைங்கரியம் செய்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உன்னுடைய கைகளிலே அவைகளை தந்ததற்கு எனக்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. மகனே, தேவ நோக்கம் உன் பொருளாதாரத்தில் நிறைவேறும்படி ஒப்புக்கொடு. மகளே, தேவ நோக்கம் உன் வருமானத்தில் உண்டாகும்படி தேவனிடத்தில் உன்னை ஒப்புக்கொடு. ஹல்லேலூயா. எல்லாரும் வாய் திறந்து பேசுங்க ஆண்டவரிடத்துல. கர்த்தாவே, என்னுடைய வருமானத்தை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். என்னுடைய பொருளாதாரத்தை உங்க கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு இருக்கிற சொத்து, சுகங்கள், பொருள் எல்லாவற்றையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உங்க சித்தம் அவைகளிலே நிறைவேற வேண்டும். எத்தனை பேர் உண்மையாய் ஜெபிக்கிறீர்கள்? வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. Praise the Lord. முக்கியமான காரியத்துக்கு வாயடைத்து போயிருக்கிற விசுவாசிகளே, வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு பொதுப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கிறது போதாது. பொருளாதாரத்திலே தேவ சித்தம் நிறைவேறணும். என் வருமானத்தை நான் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதிலே தேவ சித்தம் நிறைவேறணும். ஆமென். ஏழைகளுக்காக நான் அதிகமாக கொடுக்க ஆசைப்படுகிறேன். அந்த கிருபை என்னிலே பெருக பண்ணும் தகப்பனே என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. எல்லாரும் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Glory, ஹல்லேலூயா. கர்த்தாவே, அந்த கொடுக்கிற தன்மை எங்களில் வரட்டும் ஆண்டவரே. எல்லாரும் ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி கல்வாரி சிலுவையில் தொங்கின இயேசுவை நோக்கி பாருங்கள். அந்த கொடுக்கும் தன்மையை எனக்கு தாரும். அந்த கொடுக்கும் தரிசனத்தை எனக்கு தாரும். அந்த கொடுக்கும் உற்சாகத்தினால் என்னை நிரப்பும். ஹல்லேலூயா. ஆமென். நான் பெருக விதைத்து பெருக அறுக்கிறவனாய் என்னை மாற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உள்ளம் திறந்து உற்சாகமாய் கொடுக்கிறவனாய் மாற்றும். கொடுப்பதற்கென்று என் மனதில் நான் நல்ல நிர்ணயங்கள் பண்ணிக்கொள்ள என்னை வழிநடத்தும் தகப்பனே. ஹல்லேலூயா. கொடுத்தல் என்பது கல்வாரியிலிருந்து புறப்பட்டதல்லவா? Praise the Lord. கொடுத்தல் என்பது கர்த்தருடைய ஊழியத்தின் ஒரு முக்கிய திட்டம் அல்லவா? ஆமென், ஹல்லேலூயா. அந்த கொடுத்தலை நான் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆமென். என் சுயநலமெல்லாம் உடைந்து போகட்டும் அப்பா. எனக்கு எனக்கு என்று சொல்றதெல்லாம் உடைந்து போகட்டும் அப்பா. எனக்கென்று எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்து விட்டு மற்றவைகளை பிறருக்காய் செய்யக்கூடிய ஒரு பெரிய கிருபை எனக்கு தாரும் அப்பா. என் குடும்பத்தின் அங்கங்கள் எல்லாருக்கும் இந்த கிருபையை தாங்கப்பா. நாங்கள் ஒருமனமாய் நின்று ஏழைகளுக்கு கொடுக்கும்படியாய் எங்களுக்கு கிருபை செய்யும் தகப்பனே, கிருபை செய்யும் தகப்பனே. ஹல்லேலூயா. Praise the Lord. நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்புள்ள பரலோக பிதாவே, நல்ல தகப்பனே, இந்த வேளையில் கொடுத்தல் என்பதை குறித்து கொரிந்தியரின் கொரிந்தியருக்கு எழுதின நிருபங்களிலே சொல்லப்பட்ட ஏழு காரியங்களை நாங்கள் தியானித்தோம். அன்புள்ள பிதாவே, உங்க குமாரனை நீங்க அப்படியே எங்களுக்காக ஒரு தானமா கொடுத்தீங்க ஆண்டவரே. அதனால நாங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்வடைந்திருக்கிறோம். நாங்கள் ஆவிக்குரிய வாழ்வு பெற்றது மாத்திரமல்ல, பூமியிலும் எங்கள் தரித்திரம் மாறி இன்றைக்கு ஐஸ்வர்யமா இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்க இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்ய சம்பன்னரா இருந்தும் உங்களை நீங்க தரித்திரரா மாற்றினதுதான் அது காரணம். அதே மாதிரி உங்களை பின்பற்றி எங்களுக்கும் நீங்க கைகள்ல தந்திருக்கிற எல்லாம் நாங்க வைத்து அனுபவிக்கணும். எங்களுக்கு எங்களுக்கு நினைக்காதபடி நாங்களும் உங்களை மாதிரி எங்களையே தரித்திரர்களாய் மாற்றி மற்றவர்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படி எங்களுக்கு நாங்களே சில கட்டுப்பாடுகளை விதித்து நாங்கள் ஆண்டவரே பணங்களை சேமித்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு வழி நடத்தும் அப்பா. அந்த உற்சாகத்தினால் அந்த கிருபையினால் எல்லாரையும் நிரப்பும் அப்பா. கொடுப்பது ஒரு கிருபை என்று மக்கெதோனியா சபையின் விஷயத்திலே நீர் சொல்லி இருக்கிறப்பா, அப்போஸ்தலனை கொண்டு சொல்லி இருக்கிறீரப்பா. ஆகவே அந்த கொடுத்தலின் கிருபையை எங்களுக்கு அதிகமாக நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு உள்ளங்களையும் இந்த செய்தியினால் நிரப்பும். இந்த செய்தியினாலே அந்த கனிகள் அந்த வாழ்க்கைகளில் உண்டாக உதவி செய்யும். உங்க நல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதும் நீங்க கல்வாரி சிலுவையில உங்க சரீரத்தையும் ரத்தத்தையும் எங்களுக்காய் கொடுத்ததை நாங்கள் அனுபவிக்கும்படி ஆயத்தமாகிறோம். தேவன் தொடர்ந்து பொறுப்படும். துதி கனம் மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.